எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். எல்லாரும் வித்யா நான் எதுவுமே பேசுகிறதுக்கு இல்லை. இருந்தாலும் நான் வடகர ஆசிரமத்தில் ஒரு அஞ்சு வருஷம் அங்கே இருந்தேன், வேலை செஞ்சுட்டு இருந்தேன். என் பேர் வந்து சோமசுந்தரம். மைசூர்லேருந்து வ மைசூர் மாண்டியாங்கிற இடத்துல இருந்து வந்திருக்கேன். சில பேரெல்லாம் பார்த்துருக்கேன், எனக்கு ஞாபகம் இல்லை. இருந்தாலும் எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம். நான் வந்து இங்கே கருணாமூர்த்தி சொன்னாங்க, இங்கே ஒரு விழா இருக்குது வாங்கன்னு சொன்னாங்க, வந்தேன். நமக்கு இப்போ வித்தை கிடச்சிருக்கு. அந்த வித்தையை வீண் செய்யாமல் அபியாசம் பண்ணுங்க. நான் அது மட்டும்தான் சொல்லுவேன். மற்றதெல்லாம் வந்து போகக்கூடியது, கஷ்டம் சுகம் எல்லாமே எல்லாருக்கும் வந்து போகக்கூடியது. ஆனால் சித்த வித்தையை வாங்கி சித்த வித்தையை அபியாசம் பண்ணி நாம் நாம் அதில் சித்த வித்தை என்னான்னு நாம் தெரிஞ்சுக்கணும். அதுதான் நமக்கு முக்கியம். சித்த வித்யாங்கிறது சாதாரணமாக எல்லோரும் செய்கிற மாதிரி உள்ள வித்தை அல்ல. இது வந்து உலகத்தில் எல்லா சர்வ ஜீவராசியும் செஞ்சுட்டு இருக்கிற வித்தை. தெரியாமல் செய்கிறாங்க, நாம் தெரிஞ்சு செய்கிறோம். தெரிஞ்சு செஞ்சால் நமக்கு தவறு வராது, கரெக்டாக அந்த இடத்துக்கே போவோம். தெரியாமல் செஞ்சால் கிடைச்சா கிடைக்கும், இல்லைன்னா போவோம். அது மாதிரி இது தெரிஞ்சு செய்யக்கூடிய ஒரு வித்தை. அதை தெரிவித்தது நம்ம சாமி தான் கண்டுபிடிச்சி, ரொம்ப கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி நமக்கு இந்த வித்தையை கொடுத்துருக்காங்க. இது வந்து சாதாரணமான வித்தை அல்ல. வித்தை அல்லன்னு சொன்னால் நமக்கு கிடைக்கக்கூடியது ஒன்றே ஒன்று தான். என்னென்னா மோஷம்னு சொல்கிறோம், மோஷம் இல்லைன்னு சொல்கிறோம். அந்த மோஷத்துக்கான வழி இந்த சித்த வித்தையில் தான் இருக்குது. மோஷம்னா என்ன? எல்லாம் விடுதலை. விடுதலைன்னா என்ன? எல்லாமே விட்டு போகிறது, எல்லாத்தையும் விட்டு போகிறதில்ல, நாம் விட்டு போகிறதில்ல, நம்மிலிருந்து அதெல்லாம் என்ன ஏதுன்னெல்லாம் தெரிஞ்சு நாம் அவசியம் இல்லைன்னு விடுறது. அவசியம் இருப்பதை வச்சுக்கிட்டு அவசியம் இல்லாததை வேஸ்ட் பண்ணுறது, விட்டெறிவது. இது வந்து நாம் இப்போ எப்படின்னு சொன்னால், அவசியம் இருப்பதை பற்றி சிந்திக்கிறதே இல்லை, அவசியம் இல்லாததையெல்லாம் நம்ம தலையில் எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு பின் உள்ளேயே நாம் சுற்றிட்டு இருக்கிறோம், அந்த வலையில் விழுந்துட்டு இருக்கிறோம். அதிலிருந்து எது அவசியம் எது அவசியம் இல்லை. அதுக்கு சாமி சொல்கிறாங்க நித்யா நித்திய விவேகம்னு சொல்கிறாங்க.
நித்தியமானது இது, அநித்தியமானது எது? இங்கே நித்தியமானது எது இருக்குது? யோசிச்சு பாருங்கள். எல்லா ஏதாவது நித்தியமானது இருந்தால் நாம் தூங்கும்போதும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஆனால் தூக்கத்தில் விழுந்த, தூக்கத்தில் வேண்டாம், தூக்கம்னு சொல்கிறது என்னான்னு நமக்கு தெரியலை. தூக்கத்தில் வேண்டாம், நம்ம நடந்து போயிட்டு இருக்கிறோம், தலை சுற்றல் வந்துருச்சு, விழுந்துட்டோம். நமக்கு இது இங்கே இருக்கிறது ஏதாவது ஒன்று இருக்கா? எங்கே போச்சு? இதெல்லாம் இருக்குன்னு தானே நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம். இதுக்காகத்தானே நாம் எல்லாமே செஞ்சிட்ருக்கிறோம். இது எல்லாமே ஒரு கணத்தில் இல்லாமல் ஆச்சு. அதே ஒரு கணத்தில் எல்லாமே உண்டாச்சு. அப்போ உண்டாவதும் இல்லாமலாவதும் நமக்குள்ளிலிருந்து தான். அப்போ நம்மிலிருந்து தான் இந்த உலகம் உண்டாச்சு. நாம் எல்லோரும் எப் இப்போ என்ன சொல்கிறோம்? இந்த உலகத்தில் வந்து பிறந்தோன்னு சொல்கிறோம். உலகம் பிறந்தது எங்கே? நம்மிலிருந்து தான் உண்டாச்சு. சரிதானே? இதில் எந்த இதுவும் இல்லை. உங்களுக்கும் அதே அனுபவம் தான், எனக்கும் அதே அனுபவம் தான். அதை வச்சு சொன்னால்தான் அதை புரியும். உங்களுக்கு வேறு அனுபவம் இருந்தால் நான் ஒன்று சொன்னால் அது உங்களுக்கு புரியறதுக்கு ரொம்ப கஷ்டமாகும். சரிதானே? எல்லாருக்கும் இருக்கிற ஒரு அனுபவத்தை வச்சுக்கிட்டு சொல்லணும். இது ஒன்றே ஒன்று அனுபவம் எல்லாருக்கும் இருக்கிறது. தூக்கத்தில் நமக்கு இந்த உலகம் இல்லை. வேறு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், பாக்கி எல்லாமே வித்தியாசம்தான். ஆனால் தூக்கத்தில் மட்டும் நமக்கு இது எதுவுமே இல்லை. சரி, அதெல்லாம் போகட்டும், உலகம் போகட்டும், எல்லாமே இருக்கட்டும். நானுன்னு நினச்சிட்டு இருக்கிறேன் இந்த உடல் கூட நமக்கு இல்லை, இந்த ஜடம் கூட இல்லை. இது உடலே அல்ல, இது ஜடம். இந்த ஜடம் கூட நமக்கு இல்லை. எங்கே போச்சு? ஒரு நிமிஷத்தில் இல்லாமல் எப்படி ஆச்சு? அப்புறமே எப்படி உண்டாச்சு? இதை உணர்வது தான் ஆன்மீகத்துக்கு போக வேண்டிய வழி. அப்போ இது இல்லாமலேயும் நாம் இருக்கிறோம். இந்த ஜடம் இல்லாமலேயும் ஜடத்துக்கு உள்ளேயே இருக்கிறோம். இந்த ஜடம் நாம இருந்தால் நமக்கு எப்போதுமே ஞாபகம் இருக்கணும் இல்லையா? ஆனால் இந்த ஜடம் ஞாபகம் இல்லையே. அப்போ எது உண்டாச்சு? அப்போ ஜீ ஒரு ஆள் செத்து போனால் நம்ம முதல்ல போய் நாம் என்ன பார்க்குறோம்? மூச்சு தான் பார்க்குறோம். மூச்சு இருந்தால் அந்த ஆள் இருக்கணும்னு நினைக்கிறோம். அந்த மூச்சு இருந்தால் நாம் இருக்கிறோம். அந்த மூச்சு காற்றும் கூட நமக்கு உள்ள ஒரு இடத்துல இருந்து உண்டாகுது. இப்போ சயின்ஸில் என்ன சொல்கிறாங்க? ஆக்சிஜன் இல்லைன்னா நம்ம வாழ மாட்டோம்னு சொல்கிறோம். ஆக்சிஜன் மட்டும் கொடுத்த செத்தாளுக்கு ஆக்சிஜன் கொடுத்தா வாழ்ந்துடுவாரா அவர்? அப்போ அந்த ஆக்சிஜனை உறிஞ்சி எடுக்கக்கூடிய ஒரு சக்தி நமக்குள்ளே இருக்குது. அந்த சக்தி இருக்கிறதுனால தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அந்த ஜீவசக்தியை நாம் உணரணும். அந்த ஜீவசக்தி தான் நாம், அது நாம் உணரலை. குழந்தைகள், பிறந்த குழந்தைகளெல்லாம் அதே ஜீவனாகத்தான் இருக்குது, அதுவும் உணரலை.
ஆனால் அது ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்குது. எந்த குழந்தைய பாருங்கள், அது ஆனந்தமாக சந்தோஷமாக, அது ஸ்வஸ்வரூபமாக ஈஸ்வர ரூபமாகவே இருக்குது. அதிலிருந்து கொஞ்சம் விடுதலையாகி இந்த உலகத்தை நாம் உண்டு பண்ணி இந்த உலகத்தை உண்மைன்னு நினச்சி இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக மறந்து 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 போகிறோம். லாஸ்ட்டில் என்னான்னு தெரியாமல் போகிறோம். அதுதான் செத்து போவது. அதுக்குள்ளே நாம் இது என்ன ஏதுன்னெல்லாம் பார்க்க பார்க்கணும். நமக்கு எல்லாருக்கும் இந்த உலகத்தில் உள்ள எல்லா சர்வ ஜீவராசிக்கும் அந்த ஞானம் வரும். எப்படின்னு சொன்னால், நமக்கு வேண்டப்பட்டவர் நமக்கு ரொம்ப கஷ்டம் ஆகும்போது அப்போல்லாம் நாம் ஏன் இந்த உலகத்தில் வாழ வந்தோம், ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம், ஏன் செத்து போகிறோம், நமக்கு வேண்டப்பட்டவர் செத்து போனால் நாம் யோசிக்கிறது இல்லையா? ஆனால் அதை கொஞ்சம் நாளில் எல்லாம் மறந்து போயிடுது. அப்போ செத்து போகிறதுக்கும் தூங்குறதுக்கும் என்ன வித்தியாசம்? தூங்கும்போது ஜீவன் இருக்குது, செத்து போகும்போது அதிலிருந்து வெளியே போச்சு. அந்த சத்தான பொருள் வெளியில் போச்சு. அந்த சத்தான பொருளே நாம தான். இதை நாம் உணர்வுபூர்வமாக சும்மா சொல்கிறதுனால, பேசுகிறதுனால, பாட்டு பாடுவதனால நமக்கு கிடைக்காது. அதுக்கு அபியாசத்தின் மூலமாக, தன்னுடைய அனுபவத்தின் மூலமாக தெரிஞ்சுக்கணும். வேறவங்க சொன்னதுனால, அவங்களுக்கு அனுபவம் கிடைச்சதுனால அது நமக்கு கிடைக்காது. எந்த அனுபவமும் இன்னொருத்தருக்கு கிடைச்சது நமக்கு கிடைக்காது. அதை உணர்ந்து நாம் அனுபவித்து நாம் அந்த நிலைக்கு போகணும். எப்படி போகணும்? இப்போ நாம் இருக்கிற நிலைமை என்னன்னு நாம் தெரிஞ்சுக்கணும். இப்போ நாம் இருக்கிற நிலை வந்து அகங்காரத்தின் ஜாகிரத்து. அகங்காரத்தின் ஜாகிரத்துன்னா நானுங்கிற எண்ணம் வந்த பிறகு தான் நமக்கு இந்த உலகமெல்லாம் உண்டாகுது. நீங்கள் தூங்கிட்டு இருக்கிற சமயத்தில் அந்த நான் இல்லை, அதனால் இந்த உடலும் இல்லை. நானுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற இந்த உடல் கூட நாம் எங்கே படுத்திருக்கோம், எப்படி படுத்திருக்கோன்னு தெரியாது. இந்த உடல் இல்லைன்னா நீங்கள் ஆணோ பெண்ணோ தெரியாது. அப்படிப்பட்ட நிலையில் நாம் இருக்கிறோம். அந்த அகங்காரம் வெளியில் வரும்போது நமக்கு இந்த உலகெல்லாம் வந்துருச்சு, இந்த உடல் வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. அந்த அகங்காரம் எங்கிருந்து வந்தது? மனதிலிருந்து உண்டானது. மனம் எங்கிருந்து உண்டானது? ஜீவன் இல்லைன்னாலும், ஜீவன் இல்லைன்னா மனம் இல்லை, மனம் இல்லைன்னாலும் ஜீவன் இருக்குது. நாம் தோ ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது மனம் இல்லைன்னாலும் ஜீவன் இருக்குது. ஜீவன் இல்லைன்னா மனமும் இல்லை. அப்போ எல்லாமே ஜீவனிலிருந்து தான் உண்டாச்சு. அப்போ சிருஷ்டிகர்த்தா யார்? ஜீவன்தான். அந்த ஜீவன்தான் தான் என்பதை உணர்ந்து கொள்வது, தன்னைத்தான் உணர்ந்து கொள்வது தான் மோட்சம். அதைத்தான் நாம் நம்ம சித்த வித்தையின் மூலமாக நமக்கு கிடைக்கப் போகுது. எல்லா வித்தியார்த்திகளும், வித்தியார்த்தி அல்லாதவங்களும் அந்த நிலைக்கு போகிறாங்க. அவங்களுக்கு புரியாமல் செய்கிறாங்க. நாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
அதை புன புரிந்து கொள்ள எல்லாமே படித்தவங்க யாருமே இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு இருக்கிறோம். அந்த படிப்பில் நமக்கு தெரிஞ்சதை வச்சுக்கிட்டு அங்கேயே நிற்கக்கூடாது, இன்னும் உயர்ந்த நிலைக்கு போகணும். உயர்ந்த நிலை என்னன்னு சொன்னால், எல்லா ஜீவனும் ஒரே ஜீவன்தான், எல்லாருள்ளேயும் இருப்பது ஒரே ஜீவன் தானுங்கிறத உணர்றது தான் உயர்ந்த நிலை. அதுக்கு மேலே எதுவுமே இல்லை. ஒரே ஒரு ஜீவன் தான் இருக்குது. பாதரசம் பார்த்துருக்கீங்களா? மெர்க்குரி, அது ஒரே ஒரு உருண்டையாகத்தான் இருக்கும். அது கீழே போட்டால் லட்சக்கணக்கான இதாக மாறும். ஆனால் அதையெல்லாம் ஒன்று சேர்த்தால் ஒன்றாகும். அது மாதிரி தான் இந்த ஜீவனும் எல்லாருள்ளேயும் இருக்குது. எல்லாருள்ளேயும் ஒரே ஜீவன் தான் இருக்குன்னு நினைக்கும் போது காருண்யம் வருமா வராதா? அதுதான் நமக்கு வேண்டியது. அந்த காருண்ய ஸ்வரூபம் நாம தான். அந்த காருண்ய ஸ்வரூபம் சிவானந்த பரம. அப்போ சிவானந்த பரமஹம்சர் வேறு, நித்யானந்தர் வேறு, மற்றவர் வேறு, எல்லாம் வேறு இருக்கா? அப்போ எல்லாரும் நமக்குள்ளே இருக்குது. அவங்க சொன்னதை நம்ம பாலிக்கணும். பாலிக்காமல் அவங்க சொ பேச்சில் இருக்கக்கூடாது. அவங்க சொன்ன மாதிரி நடந்து காமிச்சு அந்த நிலையை அடைந்து நாமளும் சமாதி ஆகணும். சமாதின்னு சொன்னால் இப்போ சமாதி வைக்கிறதல்ல சமாதி, நமக்குள்ள சமாதியை உணரணும். சமாதியை உணர்றதுன்னா தன்னை இப்போ நாம் ஜாகிரத்தில் இல்லை, இப்போ அகங்காரத்தின் ஜாகிரத்தில் இருக்கிறோம். ஜபம் பண்ணும்போது மனதனுடைய ஜாகிரத்துக்கு போகிறோம். அது மனமும் ஜீவனில் லயிக்கும் போது ஜீவனுடைய ஜாகிரத்து உண்டாகுது. அந்த ஜாகிரத்து நமக்கு கிடைத்தால்தான் சித்த வித்தை என்னான்னு நமக்கு புரியும். அது வரைக்கும் நாம் படிச்சுட்டு இருக்கிறோம். நம்மளையெல்லாம் என்ன சொல்லுவாங்க? சாமி என்ன நம்மளை கூப்பிடுவாங்க? சித்த வித்தியார்த்தின்னு சொல்லுவாங்க. வித்தியார்த்தின்னு சொன்னால் என்ன? படிச்சுக்கிட்டு இருக்கிற ஆளுங்க, ஸ்டூடெண்ட்ஸு. நாம் ஸ்டூடெண்ட்ஸு தான், படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். படிச்சுக்கிட்டு இருக்கிறதுல கொஞ்சம் நல்லா படித்தவங்க நான் எல்லாமே தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அது ஒத்துக்க முடியுமா? அப்படித்தான் எல்லாரும் தெரிஞ்சதை வச்சுக்கிட்டு நான் படிச்சிருக்கேன், நான் தெரிஞ்சிருக்கேன், நான் அனுபவித்தேன் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் உண்மை இல்லை. அதெல்லாம் நம்ம இந்த உலகத்தை வச்சுக்கிட்டு நம்மளுடைய இப்போ இருக்கிற இந்த ஜடத்தினுடைய நிலையை வச்சுக்கிட்டு நம்ம சொல்கிறோம். இதையும் மீறி நாம் ஜீவனுடைய இதை உணரும்போது நமக்கு தெரியும், இது எதுவுமே இல்லை, இதெல்லாம் நம்ம உள்ளிலிருந்து உண்டானது. அப்போ நாம தான் ஈஸ்வரன், ஈஸ்வரனுடைய அம்சம்தான் நாம் இப்போ பேசிகிட்டு இருக்கிறது. மனதனுடையது எல்லாமே ஜீவனுடைய அம்சங்கள் தான். அதிலிருந்து ஒவ்வொன்றா போய் அந்த ஜீவனாக இருக்கிற இடத்துல மனம் போய் ஜீவேஸ்வரா ஐக்கியமாகுது. அந்த நிலையை கடக்கும்போது தான் நாம் அந்த நிலைக்கு போகிறோம். அது வரைக்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஞானம் எல்லாம் மனதனுடைய ஞானம்.
அக சாதாரணமாக இருக்கிற ஆள் ஒரு ஆன்மீக வழியில் போகும்போது அது அகங்காரத்தை விட்டு மனதனுடைய நிலைக்கு போகிற நிலை. அந்த மனதனுடைய நிலையில் நிறைய படிக்க வேண்டியது. மனதை படிக்கணும். மனதை சும்மா படிக்க முடியுமா? மனம்னா என்னன்னு யாராவது நம்ம குழந்தையோ நம்ம ஒரு ஸ்டூடெண்ட்டோ வந்து கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? மனம் எப்படி உண்டாச்சு, மனம் எங்கே இருக்குது, இதெல்லாம் சொன்னால் நமக்கு தெரியாது. தெரியாததை நம்ம சாமி புருவ மத்தியத்தை தொட்டு மனதனுடைய இடத்தை சொ தொட்டு காமிச்சிருக்காங்க.
சவுண்டு கேட்குமே, அதனால தான் சவுண்டு சவுண்டு கேட்கும்.
தொட்டு காமிச்சிருக்காங்க. அந்த மனதனுடைய நிலையில் மனதை வைத்து ஜெபிச்சால் உங்களுக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. அந்த மனதை நம்ம மனதை நாம் புரிந்து கொண்டால் உலகத்தின் உலகம் எப்படி உண்டாச்சுன்னு நமக்கு தெரியும். இந்த உலகத்தை நாம் நம்புகிறோம், நம்மளை நாம் நம்புறதில்ல. அதுக்கு நான் சாதாரணமாக உதாரணமாக எல்லாருக்கும் சொல்கிறது என்னன்னு சொன்னால், நம்ம முகத்தை பார்க்குறோன்னா நம்மளால் பார்க்க முடியுமா? முடியாது. அப்போ ஒரு நாம் ஒரு கண்ணாடி செய்கிறோம். கண்ணாடி செஞ்சுட்டு அதில் நம்ம முகத்தை நாம் பார்க்குறோம். பார்க்கும்போது அங்கே நம்ம முகம்தான் தெரியுது. அது உண்மைதானே, சத்தியம்தான். ஆனால் இன்னொரு பேருண்மை இருக்குது. நாம் இல்லைன்னா அங்கே கண்ணாடியும் இல்லை, அந்த பிரதிபிம்பமும் இல்லை. அது நாம் தெரிஞ்சுக்கணும். நாம் இருந்ததுனால தானே அதெல்லாம் உண்டாச்சு. அப்போ நாம் அப்போ நம்மளை நாம் உணர்ந்தால்தான் அது என்னான்னு உங்களுக்கு தெரியும். அது வரைக்கும் நாம் அதுவும் இருக்கும் இதுவும் இருக்குன்னு இதில் இருக்கிறோம். அதில் அதை அப்படியே விட்டுறக்கூடாது. தினமும் அபியாசம் பண்ணணும். கஷ்டம், சுகம், துக்கம், பயம் இது எதுவுமே இருக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து போகும். உலக வாழ்க்கையில் இது இல்லாதவங்க யாருமே இல்லை. அதை பற்றியெல்லாம் நினைக்காமல் நமக்கு உள்ளே என்ன நடக்குதுன்னு நினச்சி அதுக்கு நமக்கு வித்தையும் கிடைச்சிருக்கு. எல்லாருக்கும் கிடைக்கல, கிடைச்சவங்களுக்கும் கிடைக்கல. ஆனால் நமக்கு அது கேட்கணும், உணரணும்னு நமக்கு ஒரு எண்ணம் வருது பாருங்கள். அதை விட இன்னும் என்ன வேணும்? அந்த எண்ணம் நமக்கு வந்திருக்கு. அதை நீங்கள் தினமும் அபியாசம் பண்ணணும். நாங்கள் தூங்க போ இப்போ இருக்கிற நிலைமையில எல்லாருக்கும் அந்த மூணு நேரம் எல்லாம் ஜெபிக்க முடியாது. இருந்தாலும் அண்ணா சொன்னாங்க, காலையிலையும் எழுந்ததும் ஒரு மணி நேரம், தூங்க போகும்போது ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணுங்க. விடாமல் ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணி வரலைன்னா அப்புறமா கேளுங்க. நான் அப்படி சொல்லுவேன். வரலைன்னா என்ன கேளுங்க. யாரும் ஜெபம் பண்ண மாட்டாங்கன்னு தைரியம்.
அதுதான் உண்மை. ஜபம் பண்ணவனுக்கு தெரியும், ஜெபம் அந்த இடத்துக்கே போகும். நம்மளுடைய கதி வந்து வேறு அஞ்சு வழியாக போயிட்டு இருக்கு. அது ஒரு வழியாக மாறி அது ஏகமாகி அங்கேயே எங்கிருந்து வந்ததோ அங்கேயே லயிக்கும்போது உங்களை நீங்கள் உணர முடியும். அப்போத்தான் தெரியும் ரெண்டு இல்லை, ஒன்று தான் இருக்குது. அது ஜீவன் தான். அந்த ஜீவனிலிருந்து தான் எல்லாமே உண்டாச்சு. அந்த ஜீவனை உணர்ந்து எல்லாரும் அந்த வித்தையை வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் அதுதான் சொல்லுவேன். கிடைச்சதை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஜெபம் பண்ணுங்க. கிடைக்கிதோ கிடைக்கலையோ அதெல்லாம் நம்ம அதெல்லாம் பார்க்க வேண்டாம். ஜெபம் பண்ணுங்க. நமக்கு ஒன்று கிடைச்சிருக்கு, அதை ஜெபம் பண்ணி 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 நம்ம மனதை க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி அந்த கண்ணாடியில் நம்ம முகமே தெரியும். மனம் அது செம்மையானால் மந்திரத்தை ஜெபிக்க வேண்டாம். மனமது செம்மையானால் வாயுவை உயர்த்த வேண்டாம். மனமது செம்மையானால் வாசியை நிறுத்த வேண்டாம். மனமது செம்மையானால் மந்திரம் செம்மையாமே. மனமது செம்மையானால் மந்திரத்தை ஜெபிக்க வேண்டாம்னு சொன்னால் அப்போ இதெல்லாம் எதுக்கு செய்கிறாங்கன்னு ஒருத்தர் என்கிட்டயே கேட்டார். அப்புறமா நீங்கள் ஏன் செய்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், மனமது செம்மையானால் செய்ய வேண்டாம். செம்மை ஆகணுன்னா இதெல்லாம் செய்யணும்னு தானே, சரிதானே?
பத்தாவது பாஸ் பண்ணா பரீட்சை தேர்வு.
இப்போ மனமது செம்மை ஆகணும்னா வாயுவை உயர்த்தணும், வாசியை நிறுத்தணும், அதெல்லாம் செய்யணும். அதெல்லாம் செஞ்சால்தான் மனம் அது செம்மையாகும். இவ்வளோ சொல்லிவிட்டு எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கு புரிஞ்சது நான் சொல்கிறேன். ஆத்மா.